ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல எண்பத்தி ஓராவது பாடல் பார்க்க போறோம். தாயரின் பரி சேடியர் தாது உகு வீ அரி தளிர் மெல் அணை மேனியில் காயெறி கரிய கரிய கொணர்ந்து ஆயிரத்தின் இரட்டி அடுக்கினார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மேனியில் சீதையின் திருமேனியில், காய் எரியும் எரி காமத்தீயினால், தாது உகு வி மகரந்த பொடிகள் சிந்த பெற்ற மலர்களை கொண்டும், அரித்தளிர் மெல்லிய தளிர்களை கொண்டும், மெல் அணை அமைக்கப்பட்ட மெல்லிய அவளுடைய படுக்கை மெத்தைகள், கரிய கரிய கருகிக் கொண்டே இருக்க, தாயரின் பரி சேடியர் தன்னை பெற்ற தாயரை விட மிக்க அன்பு காட்டும் சீதையின் தோழியர், ஆயிரத்தின் இரட்டி இரண்டாயிரம் படுக்கை மெத்தைகளை கொணர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வந்து அடுக்கினார். மேன்மேலும் அடுக்கி அமைத்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, தாயை விட மிகவும் அன்பு காட்டக்கூடிய சீதையின் தோழியர்கள் இரண்டாயிரம் படுக்கைகளுக்கு மேல சென்று ஒன்றன் பின்றாக மாற்றிக்கொண்டே இருந்தார்கள். ஏன்னா சீதை படுக்க படுக்க அது உஷ்ணம் தாங்க முடியாம அது ரொம்ப எரியூட்டப்பட்ட ஒரு இடம் மாதிரி, பட்டடை மாதிரி இருந்தது நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல. அந்த மாதிரி இருக்கிறதுனால இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட, இந்த இடத்துல இரண்டாயிரம்னா ஆயிரத்தின் இரட்டி அப்படின்னா ரெண்டாயிரம்னு அர்த்தம். ரெண்டாயிரம்னா எக்ஸாக்டா ஒரு நம்பர் கவுண்ட் வச்சு ரெண்டாயிரம் மெத்த அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணக்கூடாது. ரொம்ப எண்ணில் அடங்காத பல ப படுக்கைகளை ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வந்தார்கள், மாற்றி மாற்றி வைத்தார்கள் அப்படின்னு தான் பொருள் கொள்ளணும். ஆஹ் எப்படிப்பட்ட ஆஹ் இது உடம்பு அப்படின்னா அரிதளிர் அப்படின்னு சொல்றாரு. சீதையினுடைய உடம்ப வந்து ஆஹ் அரிதளிர் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விதமா பொருள் கொள்ள முடியும். அரிங்கிற சொல்லுக்கு அடர்த்தியான தளிர் அப்படின்னு, தளிர்னா தண்டு, அடர்த்தியான தளிர் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு அரிங்கிறது மென்மையையும் குறிக்கும். அதாவது அரிங்கிற சொல்லுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருள் இருக்கு. ஆஹ் இது வண்டு, ரீங்கரிக்கக்கூடிய வண்டு, கண்வரி, சிலம்பு, உட்டுளை, அதாவது உட்டுளைனா ஒரு ஹாலோ ஸ்பேஸ், மூங்கில், சோலை, தேர், பன்றி, அப்புறம் கட்டில், கடல், சிலம்பு, இந்த மாதிரி நிறைய நிறைய பொருள் இருக்கு. அதை தவிர நம்ம ஹரித்த அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சம்ஸ்கிருதத்துல ஹரித்த பச்சையையும் குறிக்கும், அரிங்கிறது வெண்ணு இது பொன்னிறத்தையும் குறிக்கும், அதனால மஞ்சளையும் குறிக்கும். இந்த மாதிரி பல பொருள் இருக்கு, ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருள் இருக்கு. இந்த இடத்துல மென்மையான அப்படிங்கிற பொருளும் வரும். அட அரிதளிர் அப்படின்னா மென்மையான தளிர் போன்ற அப்படின்னு, பொன்னிறமான தளிர் அல்லது ஒளியூட்டக்கூடிய ஒளியுள்ள தளிர் போன்ற மேனியை உடைய ஆஹ் சீதை அப்படின்னு. அரி தாது உகு வி அரிதளிர் மெல்லனை, அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஏழு நிலை மலர்கள்ல ஆஹ் செம்மல் அப்படிங்கிறது தான் ரொம்ப வாடி வதங்கிய நிலை. அதுக்கு முன்னாடி உள்ள நிலை வந்து வீங்கிறது, அதுதான் இருக்கிறதுல மலர் ரொம்ப முழுவதுமாக மலர்ந்த நிலை. இதுக்கு அடுத்த நிலை வாடி வதங்கக்கூடிய நிலை, அதுதான் செம்மல். முற்றுமாக முழு முழுவதுமாக மலர்ந்த நிலை தான் வி. அதனால அந்த இறுதி நிலையை கொண்ட ஆஹ் பூக்கள் மகரந்தங் அதெல்லாம் வச்ச தளிர்களால் ஆன மெல் அணை மேனியில், எப்படிப்பட்ட மேனி, ரொம்ப மென்மையானது அப்படிங்கிறதுக்கு இத்தனை அடை கொடுக்கிறாரு கம்பர். ஆஹ் அது போல அவங்க யாரு கொண்டு வந்து வச்சா அப்படின்னா தாயரின் பரிசேடியர். அந்த இடத்துல இன் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து ஆஹ் அதை விட அப்படிங்கிற அர்த்தம் தான் பண்ணணும். அதனாலதான் தாயை விட பரிவு காட்டும். பரின்னா இந்த இடத்துல பரிவு, அன்பை பாராட்டக்கூடிய சேடியர். சேடியர்ங்கிறது தோழியர், தோழிகளை குறிக்குது. அதனால எப்பேற்பட்ட தோழிகள் அப்படின்னா தாயை விட சீதையை ரொம்ப நல்லா பாத்துக்கக்கூடிய அன்போடும் பரிவோடும் இருக்கக்கூடிய சேடியர் அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. ஏன் இந்த மாதிரி இப்போ உங்க அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு? காய் ஏறி கரிய கரிய, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கரிய அப்படின்னு சொன்னாலே எரிய அப்படின்னு அர்த்தம். கரிய கரிய அப்படின்னு அடுக்கு தொடர் போட்டு சொன்னா மீண்டும் மீண்டும் அது நடக்குது அப்படின்னு, தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் அந்த அடுக்கு அடுக்கு தொடர் போட்டு சொல்லுவோம். அதனால இங்க காய் எரி கரிய கரிய, அதே மாதிரி காய் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஏதோ ஆஹ் வேப்பங்காய், ஆஹ் ஏதோ காய் பழம், அத்திக்காய், காய் பழம் அப்படியே அர்த்தம் இல்ல. இந்த இடத்துல காய்தல் அப்படின்னா எரிதல், சுடுதல்ங்கிற பொருள். ஆஹ் பலே பாண்டியா அப்படிங்கிற திரைப்படத்துல P Susheela, T M Soundararajan பாடிய விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை அமைச்ச ரொம்ப பிரபலமான கண்ணதாசனின் வரிகள் இருக்கு. அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ அப்படிங்கிற பாட்டுல இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, இந்த திசையை நோக்கி வெண்ணிலவு கிட்டக்க இது தலைவி சொல்றா, இந்த திசையை நோக்கி இத்திக்காய் காயாதே என்னை வந்து சுடாதே, என்னை போல் நீயும் பெண்ணல்லவா அப்படின்னு. பெண் நிலவை பார்த்து சொல்றா, நீயும் பெண் தானே, அப்ப எனக்கு வந்து தெரியும், நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியும்ல, அதனால என் திசையில நோக்கி நீ என்னை சுடாதே. அந்த இடத்துல காய்தல் அப்படின்னா சுடுதல்ங்கிற பொருள்ல தானே வருது, எரித்தல் அப்படிங்கிற பொருள். அந்த மாதிரிதான் இங்கேயும் மேனியில் காயெறி தாது உகு வீ அரிதளிர் அப்படின்னா அந்த இடத்துல திருமேனியில் எரியும் காமத்தி அப்படின்னு காமத்தியை தான் அங்க காய், அதுதான் சுடுது அப்படிங்கிறதுக்கு காய் காய்கிறது அப்படின்னு கம்பர் சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க.
தாயரின் பரிசேடியர் தாது உகு வீயரி தளிர் மெல்லணை மேனியில் காயரி கரிய கரிய கொணர்ந்து ஆயிரத்தின் இரட்டி அடுக்கினார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.